உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்திய செய்தியாக குடியாத்தம் குமரன் என்பவர் அம்மையார் சசிகலா அவர்களை அருவருப்பான வார்த்தைகளாலும் ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் பேசக்கூடாது என்கிற நிலையில் திருடி என்றும் கொலைகாரி என்றும் மிகவும் அவமரியாதையாக பேசியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையாக முக்குலத்தோர் இன மக்கள் ஓட்டு போடுவதற்கான தயார் நிலையில் இருக்கிறார்கள். அதற்கான காரணம் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்தார், ஓ பன்னீர்செல்வத்துக்கு துரோகம் செய்தார், டிடிவி தினகரனுக்கு துரோகம் செய்தார், செங்கோட்டையனுக்கு துரோகம் செய்தார், தங்கமணிக்கு துரோகம் செய்ய போகிறார். அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்ட செயலாளர்களுக்கு, பழைய மாவட்ட செயலாளருக்கு துரோகம் செய்து புதியவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நியமிக்கப் போகிறார். பழைய நிலையில் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி அப்படி இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் அரசியலில் இருக்கும் இடம் தெரியாமல் செய்ய போகிறார். அப்படிங்கிறதுக்காக வேண்டியெல்லாம் சில நிறைகுறைகள் அதிமுகவில் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்திருக்கிறார். ஆனால் அதனையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பேசவில்லை. அதனையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நினைத்து பார்க்கவில்லை. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களை திருடி என்றும் கொலைகாரி என்றும் இன்னும் என்னென்ன வார்த்தைகளெல்லாம் பேசக்கூடாதோ அத்தனை வார்த்தைகளெல்லாம் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த குடியாத்தம் குமரன் என்பவர் பேசுகிறார். குடியாத்தம் குமரன் அவர்களே, நீங்கள் சீமானை பற்றி பேசும்போதெல்லாம் நாம் வேடிக்கை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு எதையோ கடித்து கடைசியில எம்மையே கடிக்கப் போகிறாயா என்கிற பொழுது அடிமடியிலே கை வைத்திருக்கிறார். அம்மையார் சசிகலா அவர்களும் கனிமொழி அவர்களும் மிக நெருக்கமாக அரசியலிலே பல்வேறு முடிவுகளை எடுத்தவர்கள் என்பதை குடியாத்தம் குமரன் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மையார் சசிகலா எம் என் நடராஜன் அவர்களுடைய திருமணத்தை நடத்தி வைத்தது ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்பதை குடியாத்தம் குமரன் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதற்கு முக்குலத்தோர் இன வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பாலும் அறுவடை செய்ய காத்திருக்கிறது. இந்த நிலையில் அம்மையார் சசிகலா அவர்களை கொலைகாரி என்றும் திருடி என்றும் அவள் இவள் என்றும் முறையற்ற வார்த்தைகளில் பேசுவது கொடுமையானது. அப்படி பேசக்கூடாது. அந்த வகையில் பார்க்கிற பொழுது முக்குலத்தோர் இன மக்கள் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்காமல் போய்விட்டால் அந்த வாக்கு பாஜகவுக்கோ தமிழக வெற்றி கழகத்திற்கோ சீமானுக்கோ போய்விட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கதி அதோ கதி ஆகிவிடும்.
ஆகையினாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக குடியாத்தம் குமரன் அவர் குமரன் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்பது தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்று மட்டும் உறுதி, திராவிட முன்னேற்ற கழகம்தான் இன்றைய நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையை பார்த்தீங்கன்னா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தீங்கன்னா இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் வேண்டாங்கிறாரு, அம்மையார் சசிகலாவையும் வேண்டாங்கிறாரு, டிடிவியும் கூட்டணியில் சேர்த்துக்க மாட்டாரு, செங்கோட்டையனையும் ஓரங்கட்டப்படுறாரு, வேலுமணியையும் ஓரங்கட்ட பார்க்கிறாரு, தங்கமணியையும் ஓரங்கட்ட பார்க்கிறாரு. முன்னாள் எம்பி முன்னாள் எம்எல்ஏவுக்கெல்லாம் சீட்டு கொடுக்காம அப்படி பழைய பழைய நிலைகளெல்லாம் கழித்தெறிந்து விட்டு புதியவர்களாய் மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளராக கொண்டு வந்து தனி ஒரு அதிகாரம் படைத்த பதவியில எடப்பாடி பழனிசாமியோட மகனை உட்கார வச்சு அப்படி ஒரு வேலை பண்ண பார்க்கிறாரு. அப்படிங்கிற நிலைமையில முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாம் எடப்பாடியை வீழ்த்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட காத்திருக்கிற நிலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த குடியாத்தம் குமரன் அவர்கள் இப்படி அம்மையார் சசிகலா அவர்களை மரியாதை குறைவாக, அவங்களுக்கு ஒரு எழுபது வயசுக்கு மேல இருக்கும், அவங்கள போய் ஆஹ் அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஏ ஆய்வுன்னே பேசுறது தப்பு. அதுவும் ஒரு பெண்ணை அவள் இவள் என்று திருடி என்று வாடி போடிங்கிற லெவலுக்கு தான். திருடின்னா என்ன, கொலைகாரின்னா என்ன, அப்படிலாம் பேசக்கூடாது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஐயா ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் தான் குடியாத்தம் குமரன் அவர்களை உடனடியாக கட்சி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கணும். அப்படி நீக்கலைன்னா நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திருச்சிக்கு தெற்க உள்ள பெரும்பாலான முக்குலத்தோர் மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட மாட்டார்கள். உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகம் இதுல அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து நீங்க வந்து அம்மையார் சசிகலா அவர்களையும் சரி யாரையுமே சரி, சராசரி கீழ்நிலையில் உள்ள ஒரு ஏழை பெண்மணியை கூட அப்படி ஒருமையில பேசக்கூடாது. ஒருமையில பேசும்போது உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஆயிரம் விமர்சனம் வைக்கலாம். அம்மையார் ஜெயலலிதா அவருடைய இறப்புல மர்மம் இருக்குன்னு சொல்லலாம், ஊழல் முறைகேடுகளுக்கு சிறைக்கு சென்றவர்னு சொல்லலாம், அது உங்களுடைய சுதந்திரம். ஆனால் மரியாதை குறைவாக பேசுவதை தான் ஏற்க முடியாது. அரசியல்ல இங்கு எவன் யாருமே நேர்மையா இருக்க முடியாது, இருக்கவும் விடமாட்டார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த தமிழ் மண்ணில் முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்த அழகு பார்த்ததில் பெரும்பான்மை சக்தி படைத்தவராக எம் என் நடராஜன் இருந்திருக்கிறார், அம்மையார் சசிகலா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆயிரம் அரசியல் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் மரியாதை குறைவாக பேசக்கூடாது. அம்மையார் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் திரு கலைஞர் அவர்கள் திரு க திரு கருணாநிதி என்று பேசுவார், திரு கலைஞர் என்று பேசுவார், திரு ஸ்டாலின் என்று பேசுவார். அதுபோல குடியாத்தம் குமரன் அவர்கள் பேசுகிற பொழுது திருமதி சசிகலா அவர்கள் இதுக்காக வேண்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, இதுல மர்மம் இருக்கு அப்படின்னு பேசலாம். ஆனால் மரியாதை குறைவாக ஒரு பெண் என்று பாராமல், உங்க வீட்லயும் அக்கா தங்கச்சி அம்மா அப்பா எல்லாம் இருப்பாங்க இல்லையா, இவ்வளவு மரியாதை குறைவாக குடியாத்தம் குமரன் என்பவர் பேசலாமா? இதனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எவரும் ஒருவர் கூட கண்டிக்கவில்லை. இவர்களெல்லாம் மனசாட்சியற்றவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, எம் என் நடராஜன் அவர்கள் இறந்த பொழுது ஒரு ஒன்றிய செயலர், ஒரு எம்எல்ஏ, ஒரு மாவட்ட செயலர், ஒரு அமைச்சர் கூட அதிமுகவை சேர்ந்தவர்கள் அன்றைய காலகட்டத்தில் இறப்புக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லாத மனசாட்சி இல்லாதவர்கள். அப்படிப்பட்டவர்கள் எப்படி இதுக்கெல்லாம் வந்து கண்டனம் தெரிவிப்பார் தெரிவிப்பார்களா? குறைந்தபட்சம் ஓ பன்னீர்செல்வம் குடியாத்தம் குமரன் அவர்களை கடுமையாக சாடி இருக்க வேண்டாமா? நீ எப்படி எங்க சின்னம்மாவை எப்படி நீங்க பேசலாம், உனக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குன்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் நேரம் அறிக்கை விட்டுருக்கணும்ல. ஓ பன்னீர்செல்வம் ஏன் பேசல? ஓ பன்னீர்செல்வத்தோட மகன் ஏன் ரவீந்திரநாத் இதுவரையிலும் ஏன் பேசல? இவ்வளவு நாங்க தியாக தலைவி சின்னம்மா எங்க சின்னம்மா எங்க சின்னம்மா என்று கொக்கரிக்கிறீர்களே, அம்மையார் சசிகலா அவர்களை இப்படி ஒருவர் மரியாதை குறைவாக பேசியிருக்கிறாரே, இதற்கு டிடிவி தினகரன் நடு ரோட்ல இறங்கி நேரம் ஏ எப்படா எங்க சின்னம்மாவை நீ பேசலாம்னு சொல்லி நேரம் பேசியிருக்கணுமே, பேசலையே. அப்ப முக்குலத்தோர் இனம் அரசியல்ல அனாதையா போச்சு. அதுக்கு ஒட்டுமொத்த இனமும் கூடி நின்று கும்மி அடிக்குது. ஆனால் இதே நிலைமை தான் மத்த மத்த சாதிகளுக்கும் வரும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட ஒரு பெண் என்று பாராமல் அம்மையார் சசிகலா அவர்களை இப்படி மரியாதை குறைவாக ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பெரும்பாலான முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் அமைச்சர்கள் பெரும்பாலானவர்கள் அம்மையார் சசிகலாவுடன் பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எவ்வளவு மரியாதையாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சர் பதவி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எம் என் நடராஜனுடைய கண்ணசைவுக்காக வேண்டி காத்திருந்தவர்களெல்லாம் உண்டு. இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர் பதவியில் இருப்பவர்களுக்கு தெரியும். எம் என் நடராஜன் அவர்கள் இறந்த பொழுது அந்த இறப்புக்கு சென்ற திருச்சியில் இருக்கக்கூடிய கே என் கே என் நேரு அரை மணி நேரம் சந்தித்த அம்மையார் சசிகலா அவர்களுடன் பேசினார். அது ராமஜெயத்தோட இறப்பு சம்பந்தமாக பேசினாரா ஆறுதல் சொன்னாராங்கிறது வேற விஷயம். ஆனால் அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அம்மையார் சசிகலா அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் மதிப்பும் கொண்டார்கள். அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அந்த பேரியக்கமான அந்த பேரியக்கத்தை மதித்து எம் என் நடராஜன் அவர்கள் கலைஞர் ஐயா அவர்களுடைய அவர் எடுத்து தாலி எடுத்து கொடுத்து தான் கல்யாணம் பண்ணார். அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க, அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு மரியாதைக்குரியவர், இந்த தமிழ்குடி சாதியை சார்ந்த ஒரு ஒரு பெருமை மிக்கக்கூடியவர். என்னன்னு சொன்னால் ஒரு ஆரிய பாப்பாத்தியை கொண்டு முப்பது ஆண்டு காலம் ஒரு திராவிட கட்சியை தமிழ்நாட்டிலே ஆட்சி அதிகாரத்தை உட்கார வைத்த பெருமை அம்மையார் சசிகலா அவர்களுக்கும் எம் என் நடராஜன் அவர்களுக்கும் தான் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பேரியக்கமான அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த அம்மையார் சசிகலா அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த குடியாத்தம் குமரன் மரியாதை குறைவாக பேசியதை ழகரம் டிவி சார்பாகவும் உலகத் தமிழர்கள் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து குடியாத்தம் குமரனை அடிப்படை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி செய்யவிட்டால் முக்குலத்தோர் இன ஓட்டுக்களை திராவிட முன்னேற்ற கழகம் இழக்கக்கூடிய நிலைமை வரும் என்பதைத்தான் நடுநிலையாக அந்த செய்தியை வெளியிடுகிறோம். நன்றி, வணக்கம்.